வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானத்தின் நோக்கமும் அதனுடைய உண்மை விளக்கமும் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு தியானம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லலாம். ஒரு மனிதனே கூட மனதை அடிப்படையாக கொண்டவன்தான். மனமும் மனிதனும் பிரிக்க முடியாத ஒன்று. மனதின் உயர்வுதான் மனிதனின் உயர்வும் கூட. அப்படியான அந்த மனதை கொண்டுதான் இந்த மனிதன் நான் யார் என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும். அதற்கு துணையாக இருப்பது இந்த தியானம். அஷ்டாங்க யோகத்தின் ஏழாவது நிலையாக இருக்கக்கூடிய இந்த தியானம். இந்த தியானம் குறித்து வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு. யதாஸ்தானம் பிரதிஷ்டாப்யாயாமி என்று சொல்லுவார்கள். மனதை அதனுடைய மூல நிலைக்கு கொண்டு போய் வைப்பது என்று அர்த்தமாகிறது. இந்த மனம் எங்கிருந்து புறப்படுகிறதோ அந்த இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என்று தெளிவாக சொல்லலாம். யதாஸ்தானம் பிரதிஷ்டாப்யாயாமி என்று சொல்லுகிறார். இது எப்படி நிகழ்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்த மனதை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்வோம். இந்த மனம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது இது ஒரு பொருள் வடிவம் இல்லை. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய புலன்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இது ஒரு உறுப்பு கிடையாது. இது ஒரு அலை இயக்கம் என்று சொல்லலாம். இந்த அலை இயக்கம் எப்போதும் நம்மோடு இணைந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. இதன் ஊடாக ஒன்று வந்து கொண்டே இருக்கும், அது எண்ணங்கள் என்று சொல்லலாம். இப்பொழுது மனம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது நம்முடைய உயிரிலிருந்து வரக்கூடிய ஒரு அலை இயக்கம் என்று இதை விளங்கிக் கொள்ளலாம். நம்முடைய உயிர் உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
அப்படி ஒவ்வொரு உயிரிலிருந்தும் இதை எப்படி சொல்வார்கள் என்றால், உயிர் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒன்று என்று சொல்ல முடியாது. அது மிக நுண்ணிய துகள்களாக இருக்கக்கூடிய ஒன்று. இதை கண்ணால் பார்க்க முடியாது, கருவியால் பார்க்க முடியாது. இப்போது இருக்கின்ற இந்த நவீன அணுவியல் விஞ்ஞானம் கூட பார்க்க முடியாது. அணுவை துளந்து பார்க்கக்கூடிய இந்த விஞ்ஞானம் கூட இன்னமும் இதை உணரவில்லை. ஆனால் சித்தர்கள் கண்டிருக்கிறார்கள். அதை உணர்ந்ததால் தான் அவர்களை சித்தர்கள் என்று அழைக்கின்றோம். ஏனென்றால் சித்து என்றால் உயிர் என்று அர்த்தமாகிறது. அந்த சித்து என்ற உயிரை அறிந்ததால் அவர்கள் சித்தர்கள். இதன் அளவு என்று பார்க்கும் பொழுது மிக நுண்ணிய அளவாக சொல்லுவார்கள். ஒரு பசுவின் ரோமத்தை எடுத்துக்கொண்டு அதை ஒரு துண்டு வெட்டி எடுத்து, அதாவது கன அளவில் ஒரு துண்டு வெட்டி எடுத்து அதை ஒரு லட்சம் கூறுகளாக்கினால் என்ன வருமோ அதுதான் ஒரு உயிரின் அளவு என்று சொல்வார். அளவு என்றால் பருமன் என்று எடுத்துக்கொள்வோம். அதற்கு உள்ளாக பல்லாயிரம் இறைத்துகள்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது, தொகுப்பு இருக்கிறது. இந்த அளவை நாம் யூகிக்கத்தான் முடியும் தவிர ஒரு கருவியால் பார்க்க முடியாது. அதை மகர்ஷி அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த விஞ்ஞானிகளால் அதை காண முடியாது என்று தான் சொல்லுகிறார். அதற்கான காரணங்களையும் அவர் விளக்குகின்றார். அதை நாம் இன்னொரு பதிவில் தனியாக பார்க்கலாம். இப்படி இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அந்த மன அலைகளை நாம் மனமாக சொல்லுகிறோம். இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய இந்த அலைகள்தான் நம்முடைய புலன்கள் வழியாக உணர்வுகளை பெறுகிறது. கண்ணால் பார்க்கும் பொழுது ஒளியாக போகிறது, காதால் கேட்கும்போது ஒளியாக ஒளி அலைகளாக வருகிறது, நாசியில் நறுமணமாக உணர்கின்றோம், நாக்கிலே சுவையாக உணர்கின்றோம், தொடுதல் மற்ற விஷயங்களை தோள்கள் மூலமாக உணர்வாக பெறுகின்றோம். இதையெல்லாம் இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அலைகளுடைய தன்மாற்றங்கள் என்று சொல்லலாம். இந்த தன்மாற்றம்தான் மனதின் இயக்கமாக இருக்கிறது. மனமே இந்த அலைகளாக மாறி அந்த உணர்வை பெற்று நமக்கு உணர்த்துகிறது. அதை நாம் இன்பமாக துன்பமாக உணர்ந்து கொள்கிறோம். அப்படியான இந்த மனதை எங்கிருந்து புறப்பட்டது? உயிரிலிருந்து புறப்பட்டது. அந்த உயிருக்கு மையமாக கொண்டு செல்வதுதான் இந்த தியானத்தின் நோக்கம் என்று சொல்லலாம். மேலும் இந்த மனதிற்கு ஒரு வியத்தகு ஆற்றல் இருக்கிறது. அது தன்னுடைய அனுபவங்களை பதிந்து வைத்துக் கொள்ளும். நாம் எப்பொழுது விழித்து செயல்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அதுவும் விழித்திருக்கும். நாம் உறங்கும் பொழுது மட்டும்தான் இந்த மனம் அமைதியாக இருக்கும் என்று சொல்லலாம். சிலருக்கு அந்த நேரம் கூட மனம் இயங்கி கனவுகளை உருவாக்கி கொடுக்கும். அது அவர்களுடைய ஓய்வின்மையால் வரக்கூடிய ஒரு தொல்லை என்று சொல்லலாம். அப்படி இந்த மனம் இயங்கிக் கொண்டே இருப்பதால் தான் பார்க்கின்ற காட்சி, கேட்கின்ற ஒலிகள், உணர்வுகள், நறுமணங்கள், சுவைகள், இப்படி எல்லாவற்றையுமே ஒரு தொகுப்பாக வைத்துக் கொண்டே இருக்கும். இப்பொழுது ஒரு ஆப்பிள் என்று வைத்துக் கொண்டால் அந்த ஆப்பிளை பார்த்த மாத்திரத்தில் இதுபோல் எத்தனை ஆப்பிள் சாப்பிட்டோமோ அது எல்லாமே இங்கே கணக்கை கொண்டு வரும். அந்த சுவை, அந்த நறுமணம், அதனுடைய வடிவம், நிறம் எல்லாவற்றையும் காட்டிக்கொண்டே இருக்கும். ஒரு ஆப்பிளை பார்த்த மாத்திரத்தில் நாம் வாழ்நாளில் சாப்பிட்ட எல்லா ஆப்பிளும் அங்கே வந்து குவிந்துவிடும். ஆப்பிள் சாப்பிட்டு விட்டோம். யாராவது கேட்டால் என்ன சாப்பிட்டா என்று கேட்டால் நான் ஆப்பிள் சாப்பிட்டேன் என்று சொல்லுவோம். இப்பொழுது ஆப்பிள் கையில் இல்லை, ஆனால் ஆப்பிளை பற்ற எல்லா குறிப்பும் நம்மிடம் இருக்கிறது. இது எந்த ஒரு ஆப்பிள், இது எப்படி இருந்தது, இந்த சுவை எப்படி எனக்கு பிடித்திருக்கிறது என்றெல்லாம் விளக்கம் கொடுத்து கொண்டே இருப்போம். இப்பொழுது அந்த ஆப்பிள் நம்மோடு பதிந்திருந்து அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது நாம் ஒரு வழியில் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். தூரத்தில் ஒருவரை பார்த்தால் நமக்கு பரிச்சயமானவர் போல இருக்கிறது. நன்றாக கவனித்தால் அவர் நம்முடைய நண்பர். அவர் யார் என்று பார்த்த மாத்திரத்தில் அந்த வடிவம் நமக்கு கிடைத்து விடுகிறது. அவரோட பேசியது, பழகியது, அந்த நாட்கள், அவர் வீட்டுக்கு நாம் போனது, நம் வீட்டுக்கு அவர் வந்தது, இதெல்லாம் ஞாபகம் வருகிறது. பிறகு அவரை கூப்பிட்டு நின்று பார்த்து பேசி அனுப்பி வைக்கிறோம். இது எப்படி என்று நிகழும் பொழுது, ஏற்கனவே அந்த பார்த்து பழகிய பேசிய தன்மைகள் நம்மோடு பதிந்திருக்கிறது, இந்த மனதோடு பதிந்திருக்கிறது.
அதை இந்த மனம் எடுத்துக்காட்டி பொருத்தி பார்க்கிறது. நாம் பார்க்கின்ற இந்த மனிதர் அவர்தானா என்ற ஒரு பொருத்தத்தை பார்க்கிறது. இப்படி இந்த மனம் ஒரு பொருளை பார்த்தாலும் ஒரு நபரை பார்த்தாலும் அது மாறிக்கொண்டே இருக்கிறது அல்லவா? இதற்கென்று ஒரு இயக்கம் அதற்கு உள்ளது. இப்படி மாறும்போது அது ஒரு அலை இயக்கமாக இருக்கிறது. அந்த அலை இயக்கம் பதினான்கு முதல் நாற்பது சுற்று வரை ஒரு நொடிக்கு வந்து கொண்டே இருக்கும். இது பொதுவானது. இந்த மன அலை இயக்கம் பதினான்கு என்பது ஒரு இயல்பான நிலை என்று சொல்லலாம். இந்த இயல்பு மீறினால், அதாவது நாம் உணர்ச்சி வசப்பட்டால், ஒரு கோபப்பட்டால், ஒரு கவலைப்பட்டால், ஒரு வருத்தப்பட்டால், ஒரு பதட்டப்பட்டால் இந்த மன அலை இயக்கம் மாறிவிடும். பதினான்கிலிருந்து பதினாறு, பதினெட்டு, இருபது என்று மாறிவிடும். இப்படி ஒரு ஆப்பிளை பார்க்கும் பொழுதும், ஒரு நண்பரை பார்க்கும் பொழுதும், கவலைப்படும் பொழுதும், பதட்டப்படும் பொழுதும் இந்த மன அலை இயக்கம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாறிக்கொண்டே இருக்கின்ற இந்த மன அலை சூழலை தியானத்தின் வழியாக ஒரு ஒழுங்குபடுத்தி அமைதிக்கு கொண்டு வருகிறது. மனம் இயங்காத ஒரு நிலைக்கு, அதாவது பதட்டமாகவோ இயல்பாகவோ இல்லாத நிலைக்கு குறைத்து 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 இயல்பான ஒரு தன்மைக்கு கொண்டு வருகிறது. குறைப்பது என்றால் நிறுத்துவதல்ல, அதனுடைய இயக்கத்தை முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்பதுதான் உண்மை. இப்பொழுது இந்த மனம் பதினான்குக்கு கீழே குறைகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு பதிமூன்று மன அலைச்சூழலுக்கு வருகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி வந்தால் நமக்கு தூக்கம் வந்துவிடும். நமக்கு தூக்கம் வருகிறது என்றாலே மனதின் சக்தி வெளியாகிவிட்டு ஒரு தேக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டது என்று சொல்லலாம். பற்றாக்குறை இருக்கிறது. இந்த பற்றாக்குறை தூக்கத்தின் வழியாகத்தான் சரி செய்ய முடியும். இது இயற்கையானது. அதற்காக நாம் என்ன செயல் செய்தாலும் ஒரு தயக்கம் வந்து ஒரு தூக்க நிலை வந்துவிடும். இப்பொழுது தூங்கிவிட்டால் அது சரியாகிவிடும். இப்பொழுது தூக்கம் வருகிறது என்றால் மனம் பதிமூன்று மன அலைச்சூழலுக்கு இருக்கிறது என்று சொல்லலாம்.
இந்த மன அலைச்சுழல்களை நான்காக பிரித்திருக்கிறார்கள். பீட்டா என்று சொல்வார்கள். அது பதினான்கிலிருந்து நாற்பது வரையிலான ஒரு மன அலை இயக்கம். பதினான்கு கீழே பதிமூன்று வந்தால் அது ஆல்பா மன அலை இயக்கம் என்று சொல்வார்கள். பதிமூன்றிலிருந்து எட்டு வரை இந்த ஆல்பா என்று சொல்வார்கள். ஏழு முதல் நான்கு வரை தீட்டா என்று சொல்வார்கள். நான்கில் கீழே மூன்று ஒன்று என்று வரும் பொழுது டெல்டா என்று சொல்லுவார். இப்படி இந்த மன அலை இயக்கம் பொதுவாக நான்காக நாம் அறிந்து கொள்கிறோம். இப்பொழுது தவம் செய்யும் பொழுது, இப்பொழுது நாம் இந்த தியானம் செய்யும் பொழுது மன அலைச்சுழல் பதினான்குக்கு கீழே இறங்கி பதிமூன்றுக்கு வந்துவிடும். பதிமூன்று வந்தால் நாம் தூங்கிவிடுவோம் அல்லவா? ஆனால் தியானம் செய்வதால் நாம் விழித்திருப்போம். இதைத்தான் தூக்கத்திலே விழிப்பு நிலை என்று சொல்லுவார்கள். இதை யோகத்தில் சாக்கரம் ஜாகிரத நிலை என்று சொல்லுவார்கள். அதாவது உறக்கம் வந்தால் கூட உறங்காமல் விழித்திருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த நிலைக்கு மனம் ஆரம்பத்தில் பழகுவது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் பழக பழக மனம் தன்னுடைய இயல்பில் வந்து நின்றுவிடும். உறக்கம் என்பது ஆல்பா நிலைதான். ஆனால் அந்த உறக்கத்திலும் நாம் விழிப்பாக இருந்து நம்முடைய மனதை நாம் கவனிக்கணும். அப்படி மனம் நிலைத்து நிற்கும் பொழுது இதுவரை புலன்கள் வழியாக மாறிக்கொண்டே இருந்த அதனுடைய சக்தி திருப்பி அனுப்பப்படுகிறது. வெளியே போகாமல் உள்நோக்கி திருப்பப்படுகிறது. ஃபீட்பேக் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உள்முகமாக திரும்பி அந்த சக்தி சேமிக்கப்படுகிறது. இப்படி சேமிக்கும் பொழுது அது ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருகிறது. தியானம் செய்யும் பொழுது எந்த ஒலி கேட்டாலும் எந்த ஒரு அழைப்பு வந்தாலும் கூட அதில் நமக்கு கவனம் செல்லாது. ஒரு வெளிச்சம் பட்டால் கூட கண் திறந்து பார்க்க வேண்டும் என்று தோணாது. ஒரு நாசி வழியாக ஒரு வாசனை வந்தால் அதை கவனிக்க தோன்றாது. இப்படி எல்லாமே ஒரு தடுப்பு நிலை என்று சொல்லலாம். நமக்கு ஒரு விளக்கம் கிடைத்துவிட்டு நாம் உள்முகமாக கவனிப்போம், இப்பொழுது நாம் தியானம் செய்கிறோம் என்ற ஒரு நிலைதான் இருக்குமே தவிர கண் திறந்து பார்ப்பதோ கேட்பதோ நமக்கு தோன்றாது. இதுதான் இந்த தியானத்தின் முதல் நிலை. இதைத்தான் அஷ்டாங்க யோகத்தில் பிரத்யாகாரா என்று சொல்லுகிறார்.
இதற்கு அடுத்ததாக இந்த யோகத்தில் தியானம் செய்யும் பொழுது தீட்சை வாங்கிக் கொள்கிறோம் அல்லவா? குரு மூலமாக தீட்சை வாங்கிக் கொள்கிறோம் அல்லவா? அந்த தீட்சையின்படி அந்த குண்டலினி சக்தியை, உயிராற்றல் திணிவு சக்தியை நாம் கவனிக்கிறோம். அப்படி கவனிக்கும் பொழுது இங்கே தாரணா என்ற ஒரு நிலை வந்துவிடுகிறது. மனம் மனதையே கவனிக்கிறது என்ற நிலைக்கு வந்துவிடுகிறது. ஏனென்றால் நாம் தியானத்தில் அமரும் பொழுதே புலன்களை கடந்து நின்று விடுகிறது அல்லவா? அதற்கு பிறகு அதற்கொரு குறிப்பு வேண்டும். அந்த குறிப்பு இந்த குண்டலினி சக்தியாக நின்று விடுகிறது. அப்படி நிற்கும் பொழுது இந்த தியானத்தின் ஒரு நிலைக்கு அது மாறிவிட்டு நிலைத்து நின்று தவம் இயற்ற பழகுகிறது. அதன் வழியாக நாமும் இந்த தவத்தை பழகிக் கொள்கிறோம். இப்படியாக இந்த தியானத்தில் மனதின் இயல்பை அதனுடைய மூலம் நோக்கி நகர்வது தான் இந்த தியானமாக அமைந்திருக்கிறது. இந்த உண்மையைத்தான் சித்தர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதன் வழியாக, மனதின் வழியாக நம்மை நான் யார் என்று அறிவதற்கான விளக்கமும் இங்கே கிடைத்துவிடுகிறது. நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.